உங்க உலகத்துல
நான் உங்கள் உலகத்தில் தான் நம்ம இருக்கேன். நான் வெளியிலேருந்து வந்தது மாதிரி தெரியுதா? இது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்படி இருக்கிறதுனால ஏதோ நான் வித்தியாசமான ஆளுன்னு நினச்சிட்டீங்க. அப்படி இல்லை.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
என்கிட்ட சொத்து இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. உங்கள் ஞாபக சக்தி எடுத்துட்டேன் இப்படி நான் இது பண்ண முடியும். நான் உங்களுக்கு மீடியாவில் இருந்து வந்தாங்க, என்ன நீங்கள் கிட்னி திருட்டு திருடிட்டு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா கேட்டான். நான் இல்லைப்பா, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அளவு கிடைக்கல எனக்கு, நான் டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றேன் நான் சொல்லி அனுப்புனேன் அவனை.
தொடர் குற்றச்சாட்டுகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சமயம் இல்ல ஒரு சமயம் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனைய பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. எதுலயுமே உண்மை இல்லாமலா இருக்கும், நெருப்பு இல்லாமலா புகையும் அப்படின்னு நினைப்பாங்க தானே.
ஆமாம்.
அவங்களுக்கு உங்க பதில் என்னவா?
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
நான் வந்து ஒரு பேச்சாளர், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். எங்க தொ எங்க வேலையில நாங்க அலர்ட்டா இருக்கிறது ஸ்டேஜில் அலர்ட்டா இருக்கும். ஏன்னா எதிரில் ஒருத்தர் ஒண்ணு சொல்ற போது அந்த கருத்தை வாங்கி அதை அப்படி திருப்பி கொடுக்கணும். அதனால ஒவ்வொரு நிமிஷமும் அலர்ட்டா இருக்கணும். இப்ப எனக்கு உங்ககிட்ட என்ன ஒண்ணு ஆச்சரியமா இருக்குன்னாக்க, பல மேடைகள்ல உங்களை நோக்கி கேள்விகள் வருது. நீங்க எல்லா கேள்விகளுக்கும் ஒரே மாதிரியான பதில சொல்றது இல்ல. சில சமயம் சிரிப்பால பதில் சொல்றீங்க, சில சமயம் <laughs> அதுதான் கேட்க வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. இது இது இதுல சிரிப்பா அதன் அதை எது தீர்மானிக்கிறது? கேட்பவரா? கேட்பவரினுடைய உள்நோக்கமா? ஆ, கேட்கிற கேள்வியா? எது வந்து உங்களுடைய ரியாக்ஷனை தீர்மானிக்கும்?
எனக்கு கேள்வி பற்றி கவனம் இல்லை. கேள்வி சும்மா என்டர்டெயின்மெண்ட், அவ்வளோதான்.
இப்ப இவ்வளவு நேரம் நான் கேட்டதெல்லாம் என்கிட்ட
ஆ நான் யார் கேட்குறாங்களோ அவர் அவர் உயிருக்கு பதில் சொல்கிறேன், அவர் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன். இதனால இதனால தான் ஒரு உள்ள ஒரு மாற்றம் வருது. என்னத்துக்குன்னா, அவர் ஏதோ அவர் மனத்தில் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அவர் சொல்கிறது எல்லாமே அவருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, எதேதோ சொல்கிறாங்க. ஆனால் நான் பதில் சொன்னால் நான் அவர் உயிருக்கு தான் பதில் சொல்கிறேன். இதனால தான் இந்த மாற்றம், இதனால தான் இந்த இயக்கம் இப்படி நடக்குது. ஏன்னா நாம் ஒன்றும் ஸ்வர்க்கத்துக்கு டிக்கெட் ஒன்றும் கொடுக்கல யாருக்கு. ஸ்வர்க்கத்தில் இவ்வளோ இன்பம் இருக்குது, எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்குறேன்னு சொன்னால் க்யூவில் உட்காந்துக்கணும். யாருக்கு கொடுக்கல? உட்காந்தா நின்னா தலை மேலே அடிக்கிற, நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பொறுப்புன்னு.
எல்லாத்துக்கும் உங்கள் என்ன எனக்கு நோய் இருக்குதுன்னா உங்களால தான் சொல்கிறேன், உங்கள் பிரச்சனை இருக்குதுன்னா உங்களால தான் சொல்கிறேன். அப்படியும் இவ்வளோ பேர் சேர்றாங்க உல உலகம் முழுக்கமாக. எதுக்குன்னா இவ்வளோ தான். என்னதுக்குன்னா நான் பதில் அவர் கேள்வி நான் கேள்வி கவனிக்கலை. கேள்வி என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம் பேசணும் தானே. முக்கியமாக உயிர் என்னத்துக்குன்னா எல்லா உயிருக்கும் ஒரே கேள்வி தான் நினச்சிக்கிறாங்க. அவர் வேறு வேறு கேள்வி மாதிரி நினச்சிக்கிறாங்க அவர் மனத்தில். அடிப்படையாக என்ன, இப்போ இருக்கிற நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு போகணும்னு ஆர்வம் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு நோக்கத்தில் போகிறாங்க. ஆனால் முக்கியமாக ஏதோ இப்போ இருக்கிற நிலையிலேருந்து இன்னும் கொஞ்சம் விரிவடையணும்னு ஆர்வம் இருக்குது தானே எல்லாருக்கும். எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் எதேதோ செஞ்சுக்கிறாங்க.
அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம முட்டி மோதி நிற்கிற போது, சில சமயம் இருந்த இடத்த விட்டுமே விழுந்துடுற மாதிரி வாழ்க்கை வந்து நம்மள கீழ தள்ளுது.
வாழ்க்கை ஒன்றும் தரல, வாழ்க்கை சூழ்நிலை எப்படி எப்படியோ போய்க்குது.
நம்ம விழுந்துடுறோம்.
அப்படி ஒன்றும் விழுக தேவையில்லை. நீங்கள் என்ன வச்சு வந்தீங்க? நீங்கள் வந்தப்போ பிறந்தப்போ என்னென்ன கையில் எடுத்து வந்தீங்க? ஃபோன், ஐஃபோன் இருந்தது, வேறு
<laughs> ஒரு லேப்டாப்.
<laughs> எது இல்லை, ஒன்றும் இல்லாமல் வந்தீங்க.
எதுவுமே இல்ல.
போகிறப்போ கண்டெய்னர் சர்வீஸ் ஒன்றும் இல்லை. ஒரு கண்டெய்னருக்கு இருக்குது, அவங்கக்கிட்ட எல்லா சொத்து இருக்குது. கண்டெய்னர் சர்வீஸ் இல்லை தெரியுமா இது உங்களுக்கு? நான் ஒரு உண்மை சொல்லிடலாம் உங்களுக்கு, கண்டெய்னர் சர்வீஸ் இல்லை. எது எது வேணுமோ நமக்கு தேவையான இப்போ உபயோகப்படுத்துறது சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சேர்த்துனா முட்டாள்தனம் தான். என்னத்துக்குன்னா எடுத்து போக முடியாது, அப்படிதானே? அப்படின்னா இங்கே இருக்கிறப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் வந்தவனுக்கு எதே நடந்தாலும் லாபம் தானே. ஏதோ நீங்கள் ஏதோ என்னென்ன நகையெல்லாம் போட்டு ஐஃபோன் கையில் வச்சு பிறந்தீங்களோ என்னமோ, நான் ஒன்றும் இல்லாமல் பிறந்தேன். அதனால எதே நடந்தாலும் ஆனந்தம் தான் நமக்கு. <laughs>
உங்க உலகத்துல
எங்க உலகத்தோ ஓ
உங்க உங்க உலகம் நான் என்ன சொல்றதுன்னா, ஒரு மெட்டபோரிக்கலா நம்ம புழங்குற இயல் உலகம்.
நான் உங்க உலகத்துல தான் நம்ம இருக்கேன். நான் வெளியிலேருந்து வந்தது மாதிரி தெரியுதா? இது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்படி இருக்கிறதுனால ஏதோ நான் வித்தியாசமான ஆளுன்னு நினச்சிட்டீங்க. அப்படி இல்லை, எல்லா ஆண் இப்படி தான் இருக்கணும். அவர் என்னென்னமோ வெட்டினாங்க, எதுக்கு வெட்டினாங்கன்னு அவர் கேளுங்க.
<laughs> நீங்க தானே ஏலியன்ஸ்லாம் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
அதான்
<laughs> கிடைச்ச வரை லாபம் அப்படின்ற அந்த மனப்பான்மை இருக்குல்ல. அது ரொம்ப அதிகமா நீங்க எதிர்பார்க்கீங்க. உங்கள சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப சாதாரணமான மக்கள் தானே.
கிடைச்சி வர லாபம்னா
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, எதுவுமே இல்லாம வந்தேன். அதனால எது எதெல்லாம் கிடைக்கிறதோ அது எல்லாமே எனக்கு
ஒரு மூச்சு எடுத்தாலே பெரிய லாபம் தானே. அது கூட இல்லாமல் தானே வந்தோம்.
<chuckles>
யாரோ நாலு தட்டினா தானே முதல் மூச்சு வந்தது நமக்கு.
ம். ஆனா
இப்போ ஒரு மூச்சு நடந்தாலே பேரானந்தம் நமக்கு.
நான் வந்து பக்கத்துல இருக்கிறவங்கள தானே பார்க்கிறேன். அவங்களோட தானே என்ன ஒப்பிடுறேன்.
அப்படின்னா உங்களுக்கு என்ன, அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு மேலே கீழே இருக்கணும்.
அப்போ தான் உங்களுக்கு சந்தோஷம். அப்படி தான் ஆயிடுச்சு. ஸ்கூல் ஸ்கூலில் இருந்தால் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸ்கூலுக்கு போனாலும் உங்களுக்கு என்ன சொன்னாங்க உங்கள் அம்மா? ஃபஸ்ட்டு வரணும் நீனு, மித்த குழந்தையில என்ன ஆகணும்னு சொல்லலை, நீ ஃபர்ஸ்ட் வந்துடணும், அவ்வளோதான். இப்போ அவ்வளோதான், எல்லார் தலைமையில் உட்காந்தா தான் உங்களுக்கு சந்தோஷம். இது என்ன மாதிரி சந்தோஷம் இது? இது நோய்.
அப்போ பொருள் உலகத்துல எப்படிதான் முன்னேறுவது அப்போ? நான் மற்ற பிள்ளைகள் எல்லாரும் என்னை விட அதிக மார்க் வாங்கணும்னு என் குழந்தை நினைச்சாக்க, இந்த உலகத்திலேயே வெற்றிகளை தீர்மானிக்கத்தானே வேண்டியிருக்கு.
இப்போ இது பெரிய ஆலமரம், இது அது ஒரு மாதிரி வளருது. புல் இப்படி இருக்குது, தென்னை மரம் அப்படி இருக்குது. தென்னை மரம் போய் ஆலமரம் ஆகணும்னா எவ்வளோ அசிங்கமாயிடும். ம் இல்லை ஆலமரம் போய் அவனு ரொம்ப உயரமாக இருக்கிறானே, நான் அப்படி போகணும்னு போயிட்டான், எவ்வளோ அசிங்கமாயிடும் உலகம். அப்படி வேண்டாம். எல்லா உயிர் எப்படி மலருதோ அப்படி மலரும். முக்கியமானது என்னன்னா, வேறு மூலத்தில் இருந்தால் நல்லதாக வளரும். மூலத்தில் இல்லாமல் வேற எங்கேயோ சமூகத்தில் போட்டிங்கன்னா என்னென்னமோ ஆயிடும், அசிங்கம். அதுக்கு தான் கேட்டேன் நான் முதல்ல, உங்களுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமானது என்ன? இப்போது ரொம்ப புத்திசாலியான கேள்வி கேட்கணுன்றது முக்கியமா, இல்லை உயிரோடு இருக்குங்க அது முக்கியமா?
உயிரோட இருக்கு.
அவ்வளோதானே, அவ்வளோதான் இருக்குது உங்ககிட்ட, வேற ஒன்றும் இல்லை. மித்ததெல்லாம் ட்ராமா. என்கிட்ட சொத்து இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, உங்கள் ஞாபக சக்தி எடுத்துட்டேன் இப்படி நான் இது பண்ண முடியும் நான் உங்களுக்கு.
<laughs>
உங்கள் ஞாபக சக்தி எடுத்துட்டா யார் நம்ம கணவன் யார், நம்ம வீடு எது, என் சொத்து எது, என் பேங்க்கில் என்ன இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அவர் ஏற்கனவே அவர நான் மறந்துட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கார்.
அது வேற விஷயம், நான் அதுக்கெல்லாம் வரமாட்டேன்.
<laughs>
இப்போது நமக்கு என்ன சொத்து இருக்குதுன்றது சும்மா இங்கே தானே இருக்குது.
ம்.
இது எடு எடுத்துட்டா ஒன்றும் இல்லை, இங்கே உட்காந்தா ஒன்றும் இல்லை, இருக்கிறது உயிர் ஒன்று தான். பட் அது உணரல. அவர் உயிர் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. இந்த உயிர் எப்படி வச்சுக்கிறதுன்னு கவனம் வச்சுக்கலன்னா இதுதான் ஆகிடும். அது இது வெளியே இருக்கிறது பார்த்தா அவர் துணி பார்த்து, ஓ அவர் துணி நல்லா இருக்குதே, நான் அப்படி போட்டிருக்கலாமே, அவர் நகை நல்லா இருக்குதே அப்படி போட்டிருக்கலாமே, இதிலே உயிர் போயிடும். இதிலே நிறைய பேர் உயிர் விட்டாங்களா இல்லையா? நான் ஒன்று ரெண்டு பேர் இல்லை, தொண்ணூறு சதவீதம் மக்கள் அவர் போட்ட நகை மாதிரி நான் போட்டுக்கணுன்றதுலையே உயிர் போயிடுச்சே இல்லையா? நகை மட்டும் இல்லை, எல்லாத்துல எல்லாத்துல ஸ்கூலில் இருந்தால் ரேங்க்கு, அதில் இருந்தால் இன்னொன்று,
ஆபீஸ்ல இருந்தா ஒரு ப்ரமோஷன்.
இவ்வளோதான். இன்னொருத்தருக்கு மேலே இருக்கணும். இல்லை இல்லை, எல்லாம் கீழே தான் போக போகிறோம். இப்போ ஒரே ஒரு விஷயமா மேலே இருக்க முடியும்னா உயிர் தெம்பா புத்துணர்வா ரொம்ப அப்படி வச்சிங்கன்னா மேலே தான் இருக்கிறீங்க.
நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கணும். அதுக்கு இவ்வளோ நேரமா அதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
அதானே பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்.
இந்த கேள்விய கொஞ்சம் பயத்தோட நான் கேட்கிறேன்.
ம்.
இருக்கிற வரை அந்த உயிர கொண்டாடுவது அவசியம்னு ரொம்ப அழகா
கொண்டாட தேவையில்லை, உயிரே கொண்டாட்டம் தான்.
உயிரை கொண்டாடு.
அது ஏதோ அவர் சொ பாரதியார் சொன்னீங்கன்னு சொன்னீங்களே, பூ மலரான என்ன கொண்டாட்டம் தானே. இந்த மரத்தில் ஒரு பூ இருந்தான்னா வேற இருக்குது, ரொம்ப முக்கியமானது. மரம் இருக்குது, இலை இருக்குது, ரொம்ப முக்கியமானது. இது எல்லாம் இல்லாமல் அது நடக்காது. பூ வந்துருச்சுன்னா கொண்டாட்டம் நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அதான் சொன்னாங்க பூவான்னு.
அப்படிப்பட்ட உங்க உங்களுடைய அந்த உயிர் எல்லாத்துக்குமே முக்கியமானது தானே. உங்களுக்கு ஒரு சிறு உடல்நலக் குறைவு வந்தபோது, அதனுடைய எட்ஜ் மட்டும் அத ஏன் நீங்க தள்ளி போட்டுக்கிட்டே
நான் எப்பவுமே எட்ஜில் தான் இருக்கிறேன். இந்த தடவை கொஞ்சம் பப்ளிக் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நான் எப்பவுமே எட்ஜில் தான் இருக்கிறேன். இப்படி உட்காந்தாலும் அப்படி தான் எட்ஜில் தான் இருக்கிறேன். ஒரு ஒரு படி இப்படி இல்லை இல்லை நம் நீங்கள் சொன்ன கேள்வி எனக்கு புரியுது.
சரி, நான் அந்த கேள்விய வேற மாதிரி கேட்கிறேன்.
இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது எனக்கு கொஞ்சம் வேறு மாதிரி சிந்திக்கணும். இப்போது உயிர் பாதுகாப்பு பாதுகாப்பாக வச்சுக்க முடியும், இல்லை வெடியாக வச்சுக்க முடியும். வெடியாக வச்சா கொஞ்சம் அதிகமாக வெடிச்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இப்போது நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம நம்ம நாகரிகத்தில் நிறைய பேர் இப்படி வந்திருக்காங்க. பாலயோகின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்கள். அவர் எல்லாமே முப்பத்து முப்பத்தி ரெண்டுக்கு வந்துச்சுன்னு சத்திடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? பாருங்கள் ஹிஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லா அந்த மாதிரி பீப்புள் எல்லாமே கொஞ்சம் அர்லியாக புரிஞ்சுட்டாங்களே, அவர் எல்லாமே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுக்கு மேலே வாழல, அதுக்குள்ளே போயிடுவாங்க. என்னத்துக்குன்னா ரொம்ப வெடி மாதிரி வாழ்னா உடல் தாங்காது. உடல் பிடிச்சிக்கணுன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் உயிர். ரொம்ப ஆயிடுச்சுன்னா போயிடுது அது. இதனால அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது, அந்த அளவுக்கு தான். பட் ரொம்ப குறைச்சிட்டா உயிர் இல்லாத மாதிரி இருப்பீங்க. ரொம்ப ஆயிடுச்சுன்னா உடல் தாங்கிக்க முடியாது, போயிடும். ஸோ அதனால சொல்கிறேன், எப்பவுமே நான் எட்ஜு தான். பட் ஒரு ஒரு தடவை கொஞ்சம் கால் தப்பி அப்படி வச்சுட்டா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும். விளையாடுறப்போ ஒரு ஒரு தடவை காலை இப்படி போயிடுது இல்லையா, அப்படி.
இங்க இருந்த அந்த தியானலிங்கத்தினுடைய அந்த கோவிலுக்குள்ள போகிற போது சுவர்ல வந்து அ இருந்த சில சிற்பங்கள். அது எல்லாத்துக்கும் இருந்த ஒரு ஒற்றுமை என்னன்னா, கண்ணப்ப நாயனார் இருந்தார், அக்கமகாதேவி இருந்தாங்க. எல்லாத்துக்கும் இருந்த ஒரு ஒற்றுமையா நான் பார்த்தது, அவங்களினுடைய உடலைப் பற்றிய உணர்வை முழுவதுமாக உதறித் தள்ளிவிட்டு, இறையில் ஐக்கியமான தன்மை. அதுதான் எல்லாத்துக்கும் இருந்த ஒரு ஒற்றுமையா நான் பார்த்தேன்.
அத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேனா? அது சாதாரண மானுட வாழ்வில் சாத்தியமா?
அவரெல்லாம் இது இது ஒன்றும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம நாட்டில், நம்ம கலாச்சாரத்தில், இந்த நாகரிகத்தில் எப்பவுமே எந்த மனிதன் மேலேருந்து விழுகிற எல்லாரும் சாமானியமாக நார்மல் பர்த் தான். உண்மைதானே? ராமனுக்கு, கிருஷ்ணனுக்கு, எல்லாருக்கும் நார்மல் பர்த் தானே. யாரும் மேலேருந்து மேகத்துலேருந்து விழுகலை. அதனால யார் சாமானிய மனிதன் சொல்கிறீங்க? அவர் சாமானிய மனிதன் இல்லையா? சாமானிய மனிதன்னு இப்போ ஒரு விதை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆலமரத்து ஒரு விதை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே நூறு விதை வச்சுங்க, ஒன்று மட்டும் தான் மண்ணில் போட்டிங்க, மித்ததில் கல் மேலே வச்சுங்க. அவர் மட்டும் தான் வளர்த்துட்டாங்க. ஓ, இவர் அதிசயமானவங்க, இவரெல்லாம் சாமானியமானவங்கன்னு சொன்னீங்க. இது தப்பு. இவருக்கு வாய்ப்பு கொடுக்கல, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தோம், அவ்வளோதான்.
இப்ப முன்னேறி மேலே வந்தவர்கள் எல்லாரும் வாய்ப்புகளால் வந்தவர்கள் மாத்திரம் தானே?
வாய்ப்புன்னு நாம் உருவாக்கி கொண்டு தானே, இன்னொருத்தர் கொடுக்குற வாய்ப்பு இல்லை. கல் மேலே உட்காந்தா விதை வளருமா?
இப்ப கண்ணப்பனுக்கு நேர்ந்த அனுபவம் யாருக்கு வேணா நேரலாம்னு சொல்றீங்களா?
கட்டாயமா. ஏ எல்லாருமே அவர் கண் எடுத்து கொடுக்க தேவையில்லை, அது அவனுடைய முறை.
உங்களுக்கு அது நேர்ந்தப்போ எப்படி உணர்ந்தீங்க?
எல்லாரும் அப்படி பண்ணிக்கணும்னு தேவையில்லை.
அக்கமாதேவி மாதிரி எல்லாரும் அப்படியே
இல்லை, அவர் வாழ்க்கை சூழ்நிலை அப்படி இருந்தது அந்த காலத்தில்.
ம். உடையின்றி ஆ எல்லாவற்றையும் களைந்து போனோம்னா அந்த உடையையும் களைந்து அவங்க போனாங்க. இப்ப இது உடல்ன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்ல.
நிர்வாணமாக அது உண்மைதான். பட் அந்த நிலை அப்படி இருந்தாலும் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. எதுக்குன்னா அந்த காலத்தில் எல்லாமே பதினாலு வயசு அண்ணா மேக்சிமம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. அது சின்னத்துலேருந்து அவருக்கு sivan தான் என்னுடைய கணவனுன்ற அந்த மாதிரி இது இது இந்த கலாச்சாரத்தில் மட்டும்தான் இருக்குது. என்னென்னா, எது நாம் இறைவன்னு நினைக்கிறோமோ அதுக்கு நாம் அவனை நாம் குழந்தைய வச்சுக்க முடியும், இல்லை நாம் அவனை குழந்தையா இருக்க முடியும், இல்லை அவனை நீங்கள் கணவனாக பண்ணிக்க முடியும், நீங்கள் மனைவியாக பண்ணிக்க முடியும், நீங்கள் அவனை இறைவனாக பார்க்க முடியும், எப்படி வேணாலும் பார்க்க முடியும். உங்கள் உணர்வு எப்படி இருக்குதோ. முக்கியமானது என்ன, எது இந்த உடல் தாண்டி இருக்குதோ அது கூட தொடர்பு வரணும், அவ்வளோதான். எப்படியோ பண்ணிக்கோ நீ, யோகரத்தோவா போகரத்தோவா எப்படியோ பண்ணிக்கோ நீ, முக்கியமானது வளரணும். இப்போ பாருங்க, இந்த மரம் வளர்ந்துருக்குது, இங்கே எல்லாம் வேறு விடுது. என்னத்துக்கு எப்படியும் வளரணும்னு ஆர்வம், அவ்வளோதான். வேற என்ன இப்படிதான் இருக்கணும்னு யாரோ சொல்கிறாங்க, அப்படி இல்லை, அவர் எல்லா இடத்துல வேறு விடுறாங்க. என்னத்துக்கு? எப்படி ஆனாலும் வளரணும். இவ்வளோதான் மனிதனுக்கு. நீங்கள் இது பண்ணி வளர்றீங்க வளர்றீங்களா, அது பண்ணி வளர்றீங்களா, இது முக்கியமானது இல்லை. வளரணும். வளர்ச்சின்னா என்ன? உடல் வளர்ந்துருச்சு, இது முக்கியமானது. நீங்கள் ஒரு குழந்தை இருந்தீங்க, வளர்ந்துட்டீங்க, உடல் வளர்ந்துருச்சு, ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் வளர்ந்தாதான் மூளை வளரும்.
இல்லைன்னா வளராது. இது இது ரொம்ப முக்கியம். நாம் இந்த உலகத்தில் நம்ம பிழைப்புக்கு, நம்ம சாமானிய விஷயத்துக்கு எல்லாமே உடலும் முழுமையாக இருக்கணும், மனம் முழுமையாக இருக்கணும். இதனால வெறும் பிழைப்பு தான் வரும். பிழைப்பில் நான் உங்களுக்கு மேலே கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம், இன்னொருத்தர் எனக்கு மேலே இன்னும் நல்லா பண்ணிக்கலாம். அது அவருடைய உடல் திறமை, மன திறமைனாலே எப்படி எப்படியோ பண்ணிக்கிறாங்க. இல்லை அவருக்கு அவருடைய ஆர்வங்கள் கூட இருக்குது. ஒருத்தருக்கு திறமை இருந்தாலும் அதை பற்றி ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். அது விட்டுடுங்க. அது இது பொருளாதாரத்துக்கு, பொருள் பொருள் தன்மைக்கு சம்மந்தப்பட்டது. அது நாம் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த உடல் மனம் வளர்ந்தால் இவ்வளோதான் பண்ண முடியும். பொருள் தன்மைக்குப்பட்ட விஷயங்கள் நாம் கொஞ்சம் நல்லபடியாக அரேஞ்ச் பண்ண முடியும். இது எல்லாமே பிழைப்பு தான். ஒரு உணவு சாப்பிட்டாலும் நான் உணவு ஒரு உணவு சாப்பிட்றேன், நான் நல்லா தான் இருக்கிறேன். கொஞ்சம் இளைஞராக இருக்கிறவங்க இங்கே ரெண்டு உணவு சாப்பிட்றாங்க. இப்போ உங்கள் சென்னையில் இருக்காங்க, அஞ்சு தடவை சாப்பிட்றாங்க. இது எது பண்ணாலும் உயிரோடு இருக்கிறது தானே முக்கியமானது. ஆரோக்கியமாக உயிரோடு இருக்கிறது தான் முக்கியமானது. நீங்கள் பத்து உணவு சாப்பிட்டு நல்லா இருந்தால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிரச்சனை வருது, அது நமக்கு தெரியும். பத்து தடவை சாப்பிட்டா நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருந்தால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருங்க, அதுக்கு என்ன பிரச்சனை? நமக்கு தெரியும் இந்த வளர்ச்சி, உடல் வளர்ச்சி இப்படி மேலே போகிறது நில்லு நின்றுடுச்சுன்னா கொஞ்சம் உணவு குறைச்சிக்கணும், இல்லைன்னா இப்படி வளர ஆரம்பிச்சிடுவோம். நமக்கு தெரியும் இது. அதனால் உணவு அப்படி மேனேஜ் பண்ணிக்கிறோம். அதே விதமாக நம்ம புத்தி வளரணுன்னா ஏதோ கொஞ்சம் எஜுகேஷன் பண்ணிக்கிறோம், படிச்சுக்கிறோம், இது பண்ணுறோம், சிந்திக்கிறோம், ஏதோ இருக்குது. இது எல்லாமே பிழைப்புக்கு சம்மந்தப்பட்டது. இதில் எல்லாம் ஆன்மீகம் பண்ண முடியாது. ஆன்மீகம்னு இதை தாண்டி போகணும், உயிருக்கு சம்மந்தப்பட்டது. எது நீங்கள் சேர்த்துலையோ அது ஆன்மீகம். சேர்த்து இருக்கிறது எல்லாமே பொருள். பொருள் தானே சேர்த்த முடியும். நீங்கள் சேர்த்த பொருளெல்லாம் இந்த பூமியிலேருந்து தானே வந்தது, வேற எங்கேருந்தா கொண்டு வந்தீங்களா? ஆ, எல்லாம் பூமியிலேருந்து தானே வந்தது. உங்கள் தாய் க கருவிலேருந்து வந்தாலும் அது பூமியிலேருந்து தானே வந்தது. இந்த பூமியில் சேர்த்து வச்சிருக்கிறது எல்லாமே நாம் உபயோகப்படுத்தணும். முடிஞ்சப்புறம் அங்கே போட்டு போகணும், அவ்வளோதானே. அதுக்கு ஒன்றும் சாய்ஸ் இல்லை, எப்படி எடுத்துக்கிறாங்க. நாமே கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷம் இருக்குது உங்களுக்கு. நாம் வந்து பெருச்சி எடுத்து போனால் எப்படி இருக்குது? இவ்வளோதான் சாவும். நாங்கள் சந்தோஷமாக கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். உபயோகப்படுத்திருக்கிறோம், நமது இல்லாதது, நமக்கு சேர்ந்த விஷயம் இல்லை இது, நமக்கு கொடிச்சு கடிச்சது நல்லா உபயோகப்படுத்திருக்கிறோம். டைம் வந்தப்போ கொடு, சந்தோஷமாக கொடுத்துட்டா ஆனந்தமாக இருக்கும். நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் சொன்னு எப்படியும் பிரித்து எடுத்துக்குவாங்க. <laughs>
வெளியில இருக்கிறவங்களுக்கு, அதான் ஈஷா எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இந்த சர்க்கம்ஃபரன்ஸுக்கு வெளியில இருக்கிறவங்களுக்குன்னு எடுத்துக்கங்களேன்.
ம்ஹும்.
தொடர் குற்றச்சாட்டுகள கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சமயம் இல்ல ஒரு சமயம் திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு பிரச்சனைய பத்தி சொல்லிட்டு இருக்காங்களே. எதுலயுமே உண்மை இல்லாமலா இருக்கும்? நெருப்பு இல்லாமலா புகையும்? அப்படின்னு நினைப்பாங்க தானே.
ஆமாம்.
அவங்களுக்கு உங்க பதில் என்னவா இருக்கும்?
இப்போது நீங்கள் வீட்டில் சமையல் வச்சாலும் புகை வருது, பூஜை பண்ணாலும் புகை வருது, சுடுகாடுலேயும் புகை வருது. எல்லாம் ஒன்றுன்னு நினச்சா அவருக்கு என்ன பண்ணுறது? நாம இவ்வளோ குற்றச்சாட்டு சொன்னால் முப்பது வருஷத்துலேயும் சொல்லியே இருக்கிறாங்க. எதனால் ஒன்று ப்ரூவ் பண்ணாங்களா? எதனால் ஒன்று. நாம் பத்தாயிரம் ஏக்கரை காட்டை எடுத்துட்டோம்னு சொன்னாங்க. அது எங்கே இருக்குது காட்டலாமே, எனக்கு பத்தாயிரம் ஏக்கரேன்னு கொடுக்கலாமே, அது கொடுக்கலையே சொல்லியே இருக்கிறாங்க. நான் சொன்னேன், வந்து நாம் உங்களுக்கு உணவு கொடுத்து இடம் கொடுத்து நாங்கள் உங்கள் எல்லா ரூமு எல்லாம் கொடுக்குறேன் நான், நீங்கள் எல்லாம் போய் சர்வே பண்ணிக்கிங்க. ஒரு இன்ச், ஒரு ஏக்கரே இல்லை, ஒரு இன்ச் ஈஷா ஃபவுண்டேஷனு இல்லை காட்டு ஜமீனோ இல்லை இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் ஜமீனோ ஒரே ஒரு இன்ச் எடுத்திருந்தா முடிஞ்சிச்சு. நான் திருப்பி என் முகம் பார்க்க மாட்டீங்க, என் குரல் கேட்க மாட்டீங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் வரமாட்டாங்கன்னு கேட்குறேன். சர்வே மேலே சர்வே பண்ணாங்க, டிஜிட்டல் சர்வே பண்ணாங்க இப்போ ரீசெண்டாக. இது எல்லா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே ஹைகோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, எந்த என்க்ரோச்மெண்ட் இல்லைன்னு. முக்கியமானது என்னன்னா, இந்த டிஜிட்டல் சர்வேல தோராயமாக, எனக்கு கரெக்டாக நம்பர் தெரியல, தோராயமாக I think ஒரு முக்கால் ஏக்கருக்கு மேலே நம்ம ஜமீனில் ஃபாரஸ்ட் இருக்குது. ஃபாரஸ்ட்னா ஒரு ரோடு இருக்குது.
நம்ம
ஆ நாம் நம்ம ரெவென்யூ ஜமீனில், நம்ம பேரில் இருக்கிற ஜமீனில் நாம் எது பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறோமோ அதில் தான் ஃபாரஸ்ட் ரோடு இருக்குது. இப்போ நான் ஹைகோர்ட்டு போய் எடுத்துட முடியாது. என்ன பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் ரோடு எடுத்துட்டா நீங்கள் காட்டில் ரோடு போட்டுக்கணும் திருப்பி. அப்படியெல்லாம் பண்ணல, விட்டுட்டோம். சும்மா சொல்கிறதுக்கு சொல்கிறாங்க, நான் கிட்னி திருடிட்டேன்னு சொல்கிறாங்க. இது சும்மா சாமானியமாக இல்லை. நானே சிரித்தேன். யாரோ இப்படியே மீடியாவில் இருந்து வந்தாங்க, என்ன நீங்கள் கிட்னி திருட்டு திருடிட்டு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டான். நான் இல்லைப்பா, எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அளவு கிடைக்கல எனக்கு, நான் டெய்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றேன் நான் சொல்லி அனுப்புனேன் அவனை. இது ஏதோ ஜோக் மாதிரி ஆயிடுச்சு. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, நாம் நம்ம இப்போ இல்லை, இப்போ எல்லாம் செட்டில் ஆகிடுச்சு, அது வேறு விஷயம். பட் அந்த டைமில், நாம் ஆரம்பித்த டைமில் இந்த கிட்னி திருடுறாங்க கிட்னி திருடுறாங்கன்னு எல்லாம் எழுதிட்டாங்க. நாம் கிராமத்தில் போய் ஏதோ வேலைக்கு மக்கள் வேணும் இங்கே வேலை பண்ணுறதுக்கானா யாரும் வரமாட்டாங்க. என்ன கிட்னி திருடுவாங்க அங்கே போனான்னு. கிட்னி எங்கே இருக்கிறதுன்னு அவன் மீடியா ஆளுக்கே தெரியல, அவனுடைய கிட்னி எங்கே இருக்குதுன்னு. Most people don't know where their kidney is, you know. So இந்த மாதிரி சொல்லி வந்தே இருக்கிறாங்க. எதனால் ஒன்று ப்ரூவ் பண்ணிடலாமே, இவ்வளோ இருக்குது, போலீஸ் இருக்குது, கோர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஏதோ ஒரு ஒரு விஷயம் ப்ரூவ் பண்ணிடலாமே.
ப்ரூவ் பண்ணால் முடிஞ்சு போச்சே. பண்ணல எது எதுக்கு? அவருக்கு ஏதோ வேணும், யாருக்கோ பணம் வேணும். அவர் நாம் யாருக்கு பணம் கொடுக்கல இது வரைக்கும், என்ன சொன்னாலும் சரி நாம் கொடுக்க மாட்டோம். எனக்கு மக்கள் அவருடைய பக்தினால ஏதோ நாம் அவருடைய வீட்டில் அவர் குழந்தைக்கு அவர் மனைவிக்கு இன்னொருத்தருக்கு அவர் செலவு பண்ணிக்க முடியும். அதுக்கு பதிலாக நமக்கு கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்க? அந்த பணம் நாம் அதுக்கு மேலே உயர்ந்த நிலையில் உபயோகப்படுத்துகிறோன்ற ஒரே ஒரு நம்பிக்கையில் தானே கொடுத்தாங்க. அதனால் ஒரு ரூபாய் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் நாம். இதனால தான் நமக்கு வருது இப்படி தொடர்ந்து.
ஏஐ பத்தி எனக்கு ஒரு கேள்வி.
ஓ, அங்கே போயிட்டீங்க நேராக நீங்கள். இன்னும் நம்ம இன்டெலிஜென்ஸே எக்ஸ்ப்ளோர் பண்ணல, நீங்கள் நேராக ஆர்டிஃபிஷியலுக்கு போயிட்டீங்களே. நாலு புஸ்தகம் படித்தா டீச்சர் ஆகிடுவீங்க, பத்து புஸ்தகம் படித்தா ப்ரொஃபஸர் ஆகிடுவீங்க, ஒரே ஒரு புத்தகம் படித்தா கடவுளுடைய ஏஜென்ட் ஆகிடுவீங்க. இப்படி ரொம்ப நாடகம் நடத்துனீங்க ரொம்ப நாள். இப்போ அதெல்லாம் போயிடும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. மனநிலையில் பல விதமான பிரச்சனை வருது நமக்கு. ஒரு சொசைட்டியில் ஃபேமிலின்றது ஒரு யூனிட். இது ஸ்டேபிளாக இல்லைன்னா சொசைட்டியில் மென்டல் ஸ்டெபிலிட்டி, எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி இருக்காது. முதல்லேருந்து இந்த நாகரிகத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமானது என்னென்னா, இந்த உள்ளம் நல்லா வச்சுக்கலன்னா வெளியே இருக்கிறது எல்லாமே நம்ம குத்தும். பணம் கூட குத்து, வசதி கூட நம்ம குத்தும்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.